அனைவருக்கும் வணக்கம். விழிஞ்சம் துறைமுகத்தை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடி, மெயிலில் வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு. திருவனந்தபுரம் அருகே உள்ள விழிஞ்சத்தில் கட்டப்பட்டுள்ள சர்வதேச துறைமுகத்தின் தொடக்க விழா இன்று நடைபெற உள்ளது. இந்த துறைமுகத்தை பிரதமர் மோடி நாட்டுக்கு இன்று அர்ப்பணிக்க உள்ளார். இந்நிலையில் மெயிலில் மூலம் நேற்று வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விழிஞ்சல் பகுதி முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. திருவனந்தபுரம் அருகே உள்ள விழிஞ்சத்தில் நாட்டின் முதல் சர்வதேச தானியங்கி துறைமுகம் கட்டப்பட்டுள்ளது. அதானி குழுமத்துடன் இணைந்து கட்டப்பட்டுள்ள இந்த துறைமுகம் கடந்த ஆண்டில் செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த துறைமுகத்தின் சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு நாடுகளில் இருந்து சரக்கு கப்பல்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் விழிஞ்சல் துறைமுகத்தின் தொடக்க விழா இன்று நடைபெற உள்ளது. தானியங்கி துறைமுகத்தை பிரதமர் மோடி நாட்டுக்கு இன்று அர்ப்பணிக்க உள்ளார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தனி விமானம் மூலமாக பிரதமர் மோடி நேற்று மாலை 7 மணியளவில் திருவனந்தபுரம் வந்தடைந்தார். விமான நிலையத்தில் கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பின்னர் கவர்னர் மாளிகையில் பிரதமர் மோடி தங்க வைக்கப்பட்டார். பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு விழிஞ்சத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று விழிஞ்சல் துறைமுகத்துக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பிரதமர் மோடி பங்கேற்கும் விழா மேடை உள்ளிட்ட விழிஞ்சல் பகுதி முழுவதும் போலீசார் பலத்த சோதனை மேற்கொண்டனர். வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டு சோதனை மேற்கொண்டதில் எதுவும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்தது. இந்த மிரட்டல் மலப்புரத்தில் இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. கேரளா மாநிலத்தில் அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள், விமான நிலையங்கள், முதலமைச்சர் வீடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு இமெயில் மூலம் கடந்த சில நாள்களாக வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடி தொடங்கி வைக்கும் விழிஞ்சம் துறைமுகத்திற்கு வெடிகுண்டு விடுத்த மிரட்டல் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழிஞ்சம் துறைமுகத்தின் தொடக்க விழா இன்று காலை 11 மணிக்கு நடைபெற உள்ளது. இதற்காக கவர்னர் மாளிகையிலிருந்து விமான நிலையத்துக்கு பிரதமர் மோடி காரில் செல்கிறார். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் விழிஞ்சம் செல்ல உள்ளார். இந்த விழாவில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்தா சோனாவால், கேரளா ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் ஆர்லேகர், முதல்வர் பினராயி விஜயன் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர்.